Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம mahaperiyavamahimaiயில் ஜன்மாந்தரங்களாக நாம் செய்த பாவங்களை போக்கிக் கொள்ள மகாபெரிவா சொல்லிய வழியை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமத் பாகவதத்தின் நடுவிலே தாக்ஷாயணியின் கதை வருகிறது. அந்த கதையின் நடுவிலே தான் தாக்ஷாயணியின் வாக்கிலேயே பாகவதத்தை அனுகிரகித்துள்ள சுகாச்சாரியால் சிவநாமாவின் மகிமையை சொல்லி இருக்கிறார். அவர் பிரம்மஸ்வரூபம், சுகபிரம்மம் எனப்படுபவர். அவரை சொல்வதற்கு தனி மதிப்பு உண்டு. அவர் இப்படி எடுத்துச் சொல்வதற்கு மூலமாக இந்த மகிமையை சொன்னவளோ தாக்ஷாயணியாக வந்த சாக்ஷாத் பராசக்தி. தக்ஷன் புத்திரியானதால் தாக்ஷாயினி. சதி என்பதுதான் இயற்பெயர். தகப்பனார் தக்ஷன் யாகம் செய்வதை அறிந்து அவர் அழைக்காத போதும் செல்ல விரும்பியவளை பரமேஸ்வரன் அழையா விருந்தாளியாக போக வேண்டாம் என்று நல்வார்த்தை சொல்லியும் கேட்காமல் யாகத்திற்கு வந்தாள். தக்ஷன் அவளை வரவேற்காததோடு சிவநிந்தனை செய்ததால் துக்கமும் கோபமும் கொண்டாள். சிவநிந்தை செய்யும் பாபியால் ஏற்பட்ட இந்த சரீரத்தையே விட்டுவிட்டு போய் ஆத்மாவாகிய அவரிடம் கலந்து விடுவோம் என்று தியாக சங்கல்பம் செய்து கொண்டு யக்ஞ குண்டத்துக்கு பக்கத்திலேயே அம்பாள் ஈஸ்வர தியானம் பண்ணிக்கொண்டு யோகாக்னியில் சரீரத்தை அர்ப்பணம் செய்து முடிந்து போய்விட்டாள் என்பது பாகவத் கதை. சைவ புராணங்களில் யக்ஞ குண்டத்திலேயே விழுந்து பஸ்மீகரமாக்கி கொண்டு விட்டாள் என்று இருக்கிறது. இப்படி அம்பாள் பாதிவிரத்தியத்துக்காக பிராண தியாகம் செய்வதற்கு முந்தி கோபாக்னி கொழுந்து விட்டெரிய தக்ஷனை பார்த்து சிவநாம மகிமையை அம்பாள் சொல்வது வருகிறது. அப்படி சொன்ன சத்தியத்துக்கு விலையே இல்லை. அம்பாள் சொன்னது இது: யத் துவயக்ஷரம் நாம கிரேரிதம் நிருணாம் சக்ருத் பிரசங்காத் அகம் ஆசுஹந்தி தத் பவித்ர கீர்த்திம் தம் அலங்கிய சாசனம் பவான் அகோத்வேஷ்டி சிவம் சிவேதா. இரண்டே இரண்டு அக்ஷரமுள்ள சிவநாமா மனிதர்களால் பேச்சுக்கு நடுவே அகஸ்மாத்தாக சொல்லப்பட்டால் கூட பாபத்தை உடனே அந்த நொடியிலேயே அழித்து விடுகிறது. இதுதான் மேலே அம்பாள் சொன்ன ஸ்லோகத்தின் முன்பாதியின் அர்த்தம்.
பின் இரண்டு வரிகளில் ஐயையோ, இப்படி சிவனை துவேசிக்கிற அமங்கலனாக இருக்கிறாயே, ஒரு தப்பும் கண்டுபிடிக்க முடியாமல் பரம பவித்திரமான கீர்த்தி பொருந்தியுள்ளவரல்லவா சிவபெருமான். சகல தேவதைகளும் அவர் இட்ட கட்டளையை மீறாமல் தத்தம் காரியத்தை செய்கிறார்கள் அல்லவா? நீதான் அதிசயமாக அவரை மீறி போக பார்க்கும் சிவேதரன் என்று தந்தையின் பெயரை சிவேதரன் என்று வைத்து தண்டிக்கிறாள். துவயக்ஷரம் நாம, இரண்டே இரண்டு அக்ஷரங்கள் எழுத்துக்கள் உள்ள சிவநாமா. பஞ்சாட்சரமாக அதற்கு முன்னாடி பிரணவம், பின்னாடி நம சொல்ல வேண்டுமென்று கூட இல்லை. அவ்வளவு சிரமம் வேண்டாம், இரண்டெழுத்தை சொன்னாலே போதும். சிவ சிவ என்கிறார் தீவினையாளர் என்றுதான் திருமந்திரத்தில் கூட இருக்கிறது. பஞ்சாட்சரமாக சொல்லவில்லை. துவயக்ஷரம் நாம கிரா என்றால் இரண்டே அக்ஷரமுள்ள நாமமான வார்த்தை. இந்த வார்த்தையானது மனிதர்களால் சொல்லப்பட்டால் நுருணாம் ஈரிதம் எப்படி சொல்ல வேண்டும்? ஸ்நானம் பண்ணி மடி பண்ணி கொண்டு மூச்சை அடக்கி ரொம்பவும் நியமமாக சொல்ல வேண்டுமா? அதெல்லாம் வேண்டியதில்லை. சக்ருத் பிரசங்காத், ஏதோ ஒரு தடவை பேச்சுக்கு நடுவிலே எத்தனையோ அரட்டை அடிக்கும்போது சிவனை நினைத்து மனசை செலுத்தி புத்தி பூர்வமாக அவன் பேர் என்று சொல்ல வேண்டியது கூட இல்லை. அகஸ்மாத்தாக ஏதோ பேச்சுக்கு நடுவில் அந்த இரண்டெழுத்து வந்துவிட்டால் கூட போதும். சிவப்பு அரிசி வடாம் என்கிற மாதிரி எதையோ சொல்லிக்கொண்டு போகும்போது அந்த இரண்டெழுத்து வந்துவிட்டால் கூட போதும். இவ்வாறு அது அகஸ்மாத்தாக ஒரு தரம் சொல்லப்பட்டால் கூட என்ன பண்ணிவிடுகிறது? அகம் ஆசுஹந்தி, அகம் பாபத்தை, ஆசு உடனே, தட்சணமே, ஹந்தி அழித்து விடுகிறது. பேச்சுக்கிடையில் ஏதோ ஒரு தரம் சிவ என்ற இரண்டெழுத்தை அகஸ்மாத்தாக தற்செயலாக சொல்லிவிட்டாலும் அதுவே சமஸ்த பாபத்தையும் போக்கிவிடும். சத்தியங்களுக்கெல்லாம் மேலான சத்தியமாக பிரணத்தியாக சமயத்திலே சாக்ஷாத் பரதேவதை சொன்னதாக சுகாச்சாரியால் வாக்கினால் வந்திருக்கிற வாக்கியம் இது. சிவ சிவ என்று சொல்லாதவன் தீவினையாளன் என்றால் துஷ்கர்மா பண்ணினவன், அதாவது பாபி என்று அர்த்தம். அப்படியானால் சிவ நாமா சொல்லிவிட்டால் பாபம் போய்விடும் என்றுதானே அர்த்தம். தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாபம் பண்ணிவிட்டோம். அதுதான் மேலே போக முடியாதபடி பெரிசாக தடை செய்கிறது.
சிவநாமா சொல்லிவிட்டால் அந்த தடை போய்விடும். அப்புறம் மோக்ஷ பர்யந்தம் எல்லாம் சித்தியாகிவிடும். நம்முடைய மதத்தில் இத்தனை கர்மானுஷ்டானம் விதித்திருப்பது பாபம் போகத்தான். மமோபாத்த சமஸ்த துரித சேத்வாரா என்றுதான் எந்த கர்மாவுக்கும் முதலில் சங்கல்பம் பண்ணுகிறோம். துரிதம் என்றால் பாபம்தான். பக்தி மார்க்கம் பாபம் போக்கத்தான். பக்தி முதிர்ந்து பிரபத்தி சரணாகதி ஆகும். தர்மம் ஞானம் எதுவானாலும் பாபத்தை போக்குவதே. தர்மேன பாபம் அபனுததி என்று மகா நாராயண உபனிஷத் சொல்கிறது. அந்த உபனிஷத்திலுள்ள சூக்தங்களில் அநேகம் பாப நிவிருத்தியைத்தான் திரும்ப திரும்ப பிரார்த்திக்கின்றன. கர்மானுஷ்டானம், தர்மானுஷ்டானம், பிரபத்தி, ஞான சாதனை எல்லாவற்றையும் விட பரம சுலபமாக நாம் தெரிந்தும் தெரியாமலும் ஜன்மாந்தரங்களாக பண்ணியுள்ள பாபத்தை போக்கிக் கொள்ள இங்கே பாகவதம் வழி சொல்லிவிட்டது. சிவ நாமோச்சரணம்தான் அது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், mahaperiyavamahimai, mahaperiyava அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.